ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனலில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். யான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு கடைசி வீடியோவில் சொல்லியிருப்பேன், அடுத்த வீடியோ வந்துட்டு டெலிவரி ஸ்டோரி வீடியோ வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏன் டெலிவரி ஸ்டோரி வீடியோ வரலன்னு கேட்டிங்கன்னா, நானும் வினோதாவும் சேர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையில் என்ன ஆயிடுச்சுன்னா, தூங்கிக்கிட்டு இருந்த பாப்பா டக்குன்னு முழிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, வினோதா வந்து பாப்பா பார்க்க போகணுன்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நைட் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. மறுநாள் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எனக்கு வேலை ஓவராக இருக்கும், வீடியோவும் என்னால் வந்துட்டு டைமிங் பத்தலை ஃப்ரெண்ட்னால தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. நானும் வந்துட்டு வேலைக்கு போயிடுறேன்னா போயிட்டு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கா. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடியோஸ் அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ரெண்டு நாளாக வரல. கண்டிப்பாக வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு டெலிவரி ஸ்டோரி வீடியோ நம்ம சேனலில் வரும். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ தான் நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்துட்டு இப்படி வீடியோ போடாமல் இருக்கிறதுனால யூடியூப் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணாமல் போக போகுதா இல்லை பண்ணுமான்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், சரி யூடியூப் மறுபடியும் நம்ம வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுதா இல்லையான்னு தெரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லிட்டு போகலாமன்னு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். வினோதா வந்துட்டு அந்த வீட்டில் இருக்குது, நான் வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு சரி வீடியோ வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு போடலாம், ரெண்டு நாள் ஆயிடுச்சு, என்ன காரணம்னு தெரியலேன்ட்டு சப்ஸ்கிரைபர்லாம் வெயிட் பண்ணுவாங்களேன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்துட்டு இப்போ எடுத்திருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக டெலிவரி ஸ்டோரி வீடியோ எடுத்து நான் அப்லோடு பண்ணிடுறேன். வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.